அனைவருக்கும் வணக்கம். நாளுக்கு நாள் அர்ச்சனாவுடைய உண்மை முகம் வந்து வெளிவந்துக்கிட்டே இருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மாயா அங்கே இருந்தாங்க அப்படின்னா மாயா ஒரு பிள்ளைங்க, மாயாவோட சேரக்கூடாது, மாயாவோட சேர்ந்தா நம்ம வந்து ஃபைல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாயா அங்கே இருந்தாங்கன்னா அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கும். மாயாவோட யார் சேர்ந்தா கூட மாயாவோட மாயாவலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவ விழுந்துட்டான், விக்ரம் விழுந்துட்டான், அதுக்கப்புறம் பூர்ணிமா விழுந்துருச்சு, இந்த மாதிரி விசித்திரமா விழுந்துட்டாங்க. அப்படி பேசின இதே அர்ச்சனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ பாருங்கள், என்ன ஒரு வேலை பார்க்குறீங்க பாருங்க. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாயா கீழே படுக்க, இவங்க வந்து மேலே படுக்க, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுச்சுவேஷன் வந்து கிரியேட் ஆனது மட்டும் இல்லாமல் மாயா பின்னாடியே போகிற ஒரு படத்தில் வந்து வடிவேல் பார்த்தீங்கன்னா அந்த பொண்டாட்டி பின்னாடியே அப்படியே போவார் பார்த்தீங்களா, நல்லா காமெடியாக இருக்கும். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புருஷன் வந்து மாயா, பொண்டாட்டி வந்து அர்ச்சனா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே அர்ச்சனா மாயா எங்கே போனாலும் அர்ச்சனா வந்து பின்னாடியே போயிட்டு இருக்கு. மாயா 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 மாயான்னு சொல்லி எதுக்கு எடுத்தாலும் மாயா மாயான்னு சொல்லிக்கிட்டு இருக்குது. இங்கே வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட பிஆர்லாம் வந்து அர்ச்சனா வந்து ஹீரோ, வில்லன் வந்து பார்த்தீங்கன்னா மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் வந்து மோதணும், அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா மாயாவோட மோதணும் மோதணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த அர்ச்சனா வந்து என்னென்னா டம்மியாகி அந்த மாயாவோட மாயா வலையில் விழுந்து பேசவே மாட்டுது. எதுக்கு எடுத்தாலும் மாயா மாயா ஒரு நல்ல பிளேயர், மாயா ஒரு குட் பிளேயர், மாயா தான் டைட்டில் விடணும்னு சொல்லி அது பேசிக்கிட்டு இருக்கு. இவனுங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்கன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் வந்து மாயா அவ்வளோதான், மாயா சூனியக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்றுமே புரிய மாட்டுது மக்களை. இந்த ஃபோட்டோ பாருங்கள், இதுக்கு மேலேயாவது நீங்கள் திருந்துங்க. இது அர்ச்சனா ஒரு ஃபேக்கு, டோட்டல் ஃபேக்கு, டைட்டிலுக்கு தான் தகுதியே இல்லை. கொஞ்சமாக திருந்துங்க. இவங்க வெளியே உட்காந்துட்டு பிஆர் சேனலை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அர்ச்சனா மாஸ், அர்ச்சனா தூஸ், அர்ச்சனா ஹீரோயினி, மாயாவுக்கு செருப்படி கொடுத்து விட்டால், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வினுசாவுக்கு செருப்படி கொடுத்து விட்டால், மாயாவை பதிலடி கரெக்டாக கொடுத்து விட்டால் அப்படின்னு போடுவாங்க. ஆனால் அங்கே ஒன்றுமே நடக்க மாட்டேது. மாயா பின்னாடி மாயா மாயா மாயான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொண்டாட்டி ஒரு பின்னாடி போகிற புருஷன் மாதிரியே போயிட்டு இருக்கு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா மாயான்னு பேர் கூட சொல்லாமல் புரோ புரோ புரோ, என்ன புரோ புரோன்னு பேசுன்னு தெரில. ஒரு டிஃப்ரெண்ட் வாய்ஸில் பேசி டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்று என்ன பண்ணுச்சு, இன்றைக்கி என்ன பண்ணுது, நாளைக்கு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி நல்லா பாருங்கள். ரொம்பவே ஒஸ்ட்டு பிஹேவியராக வந்து பார்த்தீங்கன்னா லைவில் வந்து அர்ச்சனாவோட பிஹேவியர் வந்து ரொம்ப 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 ஒஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஒரு அநாகரிகமாக பண்ணுது. இதுக்கெல்லாம் டைட்டிலுக்கு வந்து தகுதியே இல்லை. நீங்கள் இந்த ஃபோட்டோ பார்த்தாவது திருந்துங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.